கேரளாவுல ஒரு ஆத்துக்குள்ள இப்படி ஒரு ஐயப்பன் கோவில் இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிட்டு விசிட் பண்ணாம வரமாட்டீங்க. ஆமா, பொதுவா ஐயப்பன் கோவில்னு சொன்னா எல்லாருக்கும் சபரிமலை கோவில் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அதே ஐயப்பன் சாஸ்தா ரூபம் எடுத்து இந்த ஆத்துக்குள்ள இருக்கக்கூடிய கோவில்ல ஆத்தோட மண்ணுக்கு அடியில உட்கார்ந்து காட்சி தராரு. சரி, இந்த கோவில் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? கேரளாவோட மலை மாவட்டமான Malappuramத்துல திரூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய Chamravattam எனும் கிராமத்து பகுதியில தான் இந்த Chamravattam Ayyappan கோவில் அமைஞ்சிருக்குது. இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற நதி கேரளாவோட செகண்ட் பெரிய நதியான பாரதப்புழா நதியில ஒரு சின்ன தீவு பகுதிக்குள்ளதான் அமைஞ்சிருக்குது. பார்க்கறதுக்கு சின்ன கோவிலா இருந்தாலும் அது லொகேட் ஆயிருக்கிற இடம் ஒரு அழகான நேச்சுரல் ஸ்பாட் தாங்க. இந்த கோவில தரிசனம் பண்ண எனக்கு இந்த கோவிலே ஒரு ஸ்பெஷல் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அதை விட ஒரு ஸ்பெஷல் என்னன்னா இங்க இருக்கிற சாஸ்தாவான ஐயப்பன் தான். பொதுவா நாம கோயிலுக்கு போனா சாமியை பார்த்து தரிசனம் பண்ணுவோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய மூலவரான சாஸ்தாவையே பார்க்க முடியாதாங்க. ஏன்னா அவர் கீழே மண்ணுல சேர்ந்து இருப்பாராமா. அதுக்கு சில சரித்திர காரணமும் அது இதுன்னு நிறைய விஷயங்களை இங்க இருக்கக்கூடிய பூஜாரிகள் சொன்னாங்க. இந்த கோவிலை பத்தின முழு பதிவு நம்ம சேனல்ல கொடுத்துருக்கேன், மறக்காம தெரிஞ்சுக்கோங்க.